அம்மாவுக்கு என் கைகள் மீது மிகவும் பிரியம். அவள் காய்ச்சலாக கிடக்கையில் உன் கையால ஒரு வாய் சுடுதண்ணி வச்சு குடையா என்பாள். அச்சில் வந்த என் கவிதையை உன் கையால எழுதுந்தா இது என்று வியந்தாள். வாய கசக்குது, உன் கையால ரெண்டு வெத்தலை வாங்கி வா தம்பி என்பாள். தெருவில் போகிற ஜோதிடனை வீட்டிற்குள் அழைத்து, இவன் கையால தாலி கட்டிக்கிற பாகியவதி எப்போ வருவா, இவன் கையை பார்த்து சொல்லுமையா என்பாள். படிப்பு முடிந்த கையோடு சொந்தம் என்றிருந்தவர்களிடம் அம்மா சொன்னாள், தகப்பன் இல்லாத புள்ள ஐயா, கை தூக்கி விடணும். அழுகைக்கான ஒத்திகையோடு வேலை வேண்டி போய் ஆறுதல் சொன்னவனாய் திரும்பிய போது வெறுங்கையில் இருந்தது பாதி பிராயம். உன் கையால ரெண்டு காசு சம்பாதிச்சு கால் வயிற்று கஞ்சி எப்ப ஊத்த போற என்று வரும் அம்மாவின் புலம்பல் தினமும் கையூனி கர்ணம் போட தெரியலையே என்று வருந்துகிறே தவிர நான் ஒத்துக்கொள்ள தயாராயிருந்தும் கையாலாதவனா என்றென்னை ஒருபோதும் இகழ்ந்ததில்லை. யூமா வாசுகி.